Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சிக்கன் மிளகு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மழை காலத்துக்கு உங்களுக்கு சளி பிரச்சனைலாம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி மிளகு வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய பீசஸாக போட்டு வாங்கியிருக்கேன். இப்போ இதுக்கான இது வறுவல் செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் பட்டை, இந்த அளவுக்கு ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் கல்பாசி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம அப்படியே ட்ரையாகவே பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வறுவல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை. இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ அடுத்ததான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். தனி மிளகாய்த்தூள், ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ மசாலாவோட சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாவோட நல்லா கலந்து விடணும். இப்போ வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சிக்கன் வறுவு வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இது வறுவல் அப்படின்றதுனால நிறைய சேர்க்க வேணாம். சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுறலாம். வெந்ததுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பொடியை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுலேயே கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இது மூடி போட்டு மூடி இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அந்த மிளகு ஜீரகம் அதோடலாம் நல்லா சிக்கன் சேர்ந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சிக்கன் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனையோட நல்லா காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான அட்டகாசமான மிளகு சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுங்க நீங்கள் சப்பாத்தி கூடக்கும் சாதம் கூட எல்லாத்து கூடவும் சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.